Hi friends, welcome to Selvi home kitchen. எப்படி ஈஸியாக பொரி உருண்டை செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு 2 கப்பு பொரி எடுத்துக்கிட்டேங்க. இதில் மண் கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. 2 கப் பொரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேங்க. இந்த வெல்லத்தை தண்ணியில் ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேன். இது வந்து சிம்மில் வச்சுக்கோங்கங்க. சிம்மில் வச்சுட்டு இப்படி இப்படி நல்லா கிண்டி விடுங்க. அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். ஒரு 2 மினிட்ஸில் அப்படியே நல்லா மெல்ட் ஆகிடுங்க. இங்கே பாருங்கள் வெல்லம், இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்படியே கிண்டி விட்டுட்டு ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்கங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு இதை அப்படியே வடிகட்டிட்டு வந்துடுங்க. ஏன்னா அதில் கல் மண்ணெலாம் நிறையா இருக்கும் வெல்லத்தில். அதனால் இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்கங்க. இங்கே பாருங்கள், வெல்லம் என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் தாங்க பொரி உருண்டையும் வரும். இங்கே பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. அதுக்கப்புறம் அதே வாணலியில் இந்த வடிகட்டணும் இல்லையா, அந்த வெல்லத்தை ஊற்றுங்கங்க. இங்கே பாருங்கள், அந்த வெல்லத்தை ஊற்றியாச்சு. நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள் இந்த வெள்ளை தண்ணி. இங்கே பாருங்கள், அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்கங்க இந்த வெல்லத்தை. இங்கே பாருங்கள், நான் பாகுபதம் எப்போ கரெக்டாக வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படியே கிண்டிகிட்டு இருங்க. ஒரு 10 மினிட்ஸில் இங்கே பாருங்கள் இப்படி வந்துடுது. இதுக்கப்புறம் ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சிக்கோங்கங்க. நல்ல தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த வெல்லத்தை ஒரு சொட்டு அப்படியே விடுங்கங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ரவுண்டாக ஃபார்ம் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இந்த மாதிரி ஃபார்ம் ஆனால் தான் அது கரெக்டாக பதம்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், இது உருட்டுனா அப்படியே உருண்டை மாதிரி வருங்க. இங்கே பாருங்கள், அப்படியே உருண்டை மாதிரி வரும். இது தாங்க கரெக்டான பதம். இப்போ வந்து இதை தனியாக எடுத்து வச்சுட்டு பொரியை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொட்டுங்க. அந்த சூட்டோடயே அப்படியே கொட்டுங்கங்க. கொட்டிட்டு நல்லா கிளறுங்க. சூட்டோடயே அப்படியே நல்லா கிளறி இங்கே பாருங்கள், எல்லா பொரியும் அந்த வெல்லத்தில் படுற மாதிரி கிளறுங்கங்க. எல்லாம் ஒன்றாயிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த மெதுவான ஒரு சூட்டோடையே அப்படியே உருண்டை பிடிச்சிருங்கங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குங்க. மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். பாய்.